இருபத்தி ரெண்டு வயசாகிற ஒரு பொண்ண மூணு நாய்ங்க சேர்ந்து கிட்டத்தட்ட எட்நூறு தடவை அவங்களுடைய முகத்த கடிச்சு கிழிச்சு எறிஞ்சிருக்குது. இதனால அவங்களுடைய உடம்புல இருந்து முப்பது சதவீத ரத்தம் வந்து வெளியே போயிருக்குது. ஸோ டாக்டர்ஸ் எல்லாருமே இவங்களுடைய ஃபேஸை பார்த்துட்டு இவங்களுக்கு வந்து என்ன சர்ஜரி பண்ணுறது, அதாவது கிழிச்ச கிழியில அவங்களுடைய கண்ணுலேருந்து எல்லாமே வெளியே வந்து, அதாவது அதை உள்ளே போயிட்டு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு கொடூரமாக இருந்திருக்குது. அந்த மூணு நாய்களும் சேர்ந்து அவங்கள வந்து கொடூரமாக கடிச்சு அவங்கள கொதறி எடுத்துருக்குது. ஸோ இந்த விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷம் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி நடந்திருக்குது. கிறிஸ்மஸ்க்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கொடூரமான விஷயம் அந்த ஒரு பொண்ணுக்கு நடந்திருக்குது. ஸோ என்ன ஏது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க, கேட்க போறீங்க. Hello and welcome everyone, Puvi is here and you வாட்சிங் மீ. JacquelineDurand அப்படிங்கிற இருபத்தி ரெண்டு வயசாகிற ஒரு பொண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷம் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு இவங்க போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட் சிட்டராக போயிருக்கிறாங்க. இவங்க இருபத்தி ரெண்டு வயசுல டாலஸ்ல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்சாஸ் அப்படிங்கிற ஒரு யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அமெரிக்காவில் இருக்கிறவங்க வந்து யூனிவர்சிட்டிலேயோ காலேஜ்லேயோ படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க அவங்களுடைய அன்றாட செலவுகளை பார்க்கறதுக்காக வீட்டில் போயிட்டு காசு கேட்க மாட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு இடத்துல பார்ட் டைம் ஜாப் பார்ப்பாங்க, டெம்ப்ரரியாக ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி ஒர்க் பண்ணிக்கிட்டு அதில் கிடைக்கிற காசை சேமித்து வச்சுக்கிட்டு அவங்களுடைய புக்ஸ் வாங்குறது, அவங்க படிப்புக்கு புக்ஸ் வாங்குறதோ, அவங்களுடைய அன்றாட தேவைகளை பண்ணுறதோ, எங்கேயாவது போகிறதுனா, எங்கேயாவது ட்ரிப் போகிறதுனா அதுக்கெல்லாம் காசு வேணும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து அவங்க வீட்டில் போயிட்டு கேட்க மாட்டாங்க. அவங்களே வந்து வேலை செஞ்சு அதுக்கான காசெல்லாம் சேர்த்துக்கிட்டு அவங்களே வந்து அவங்களுடைய அன்றாட செலவுகள்லாம் பார்த்துக்குவாங்க. இது வந்து அமெரிக்காவில் இருக்கிற ஒரு வழக்கம்னே சொல்லலாம். சரியா? ஆரம்ப காலத்துலேருந்து இன்னைய வரைக்குமே அந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஏன்னா தன்னுடைய மகன் மகள்கள் வந்து சோம்பேறிகள் ஆகிடக்கூடாது அப்படின்ட்டு அமெரிக்கர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இந்த JacquelineDurand அப்படிங்கிற இருபத்தி ரெண்டு வயசாகிற ஒரு பொண்ணு யூனிவர்சிட்டியில் படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷம் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி கிறிஸ்மஸ்க்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவங்க ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறாங்க பெட் சிட்டராக. அதாவது இவங்க பெட் சிட்டர் வேலைலாம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களோ என்னவோ தெரில. ஸோ டெம்பரரியாக ஒரு ஒர்க் கிடைக்கிது இல்லையா, அதனால ஒரு காசு கிடைக்கும். ஸோ அதனால் இவங்க வந்து ஒரு இடத்துக்கு பெட் சிட்டராக போயிருக்காங்க. அங்கே வந்து கிட்டத்தட்ட மூணு நாய்கள் இருந்திருக்குது. அந்த மூணு நாய்களும் இவங்களை வந்து கொடூரமாக தாக்கியிருக்குது. இவங்க வந்து அந்த வீட்டுக்கு போயிட்டு டோர் பெல் அடிச்சிருக்காங்க. அடிச்சதுக்கப்புறம் அந்த மூணு நாய்களும் அந்த வீட்டுக்குள்ளே இருந்து அந்த கதவை உடச்சிக்கிட்டு வெளியே வந்து அவங்களுடைய முகத்தை வந்து கொடூரமாக தாக்கியிருக்குது. தாக்குனதுல டாக்டர்ஸ் எல்லாமே அந்த முகத்தை பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி இருந்த பழைய முகம் இருக்கு இல்லையா, அந்த முகத்தை எங்களால் திரும்பி ரீப்ளேஸ் பண்ண முடியுமா என்னன்னு தெரியாது. ஏன்னா இவங்களுடைய முகத்தை வந்து எட்நூறு தடவைக்கு மேலே கட் கொடூரமாக கடிச்சு கொதறி இருக்குதுங்க.
அதனால வந்து இவங்களுடைய முகத்த வந்து மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணா கூட இவங்களுடைய முகத்த வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இருந்தாலுமே வந்து நாங்க ட்ரை பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சர்ஜரி பல சர்ஜரிகள் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வாரங்கள் கிட்ட அவங்கள வந்து கோமா ஸ்டேஜ்லயே வச்சிருந்திருக்காங்க. அவங்க வந்து கோமாவுக்கு போகல. அந்த கடிச்ச கடியில கோமாவுக்கு போகல. இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு வந்து மருந்துகள் குடுத்து, அ மயக்க மருந்து குடுத்து ரெண்டு கிழமையா அவங்கள வந்து கோமா ஸ்டேஜ்லயே வச்சிருந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து இப்போ ஒருத்தவங்களுடைய ஃபேஸ் இப்போ என் ஃபேஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, என் ஃபேஸ நாய்ங்க கடிச்சு கொதறிடுச்சு. ஸோ ஒ ஒரு ரெண்டு கிழமைக்கு அப்புறம் என் ஃபேஸ நான் பார்க்கும்போது, எ நான் பார்த்த என்னுடைய சின்ன வயசுலேருந்து நான் பார்த்த என்னுடைய முகம், மறுபடியும் என்னுடைய இந்த வாழ்க்கையில என்டயர் வாழ்க்கையில எனக்கு அந்த ம மறுபடியும் அந்த முகம் கிடைக்காது. அதுக்கு காரணம் அந்த மூணு நாய்கள் தான் அப்படின்னு யோசிக்கும்போதே, எனக்குள்ள ஒரு கொடூரமான ஒரு கோபம் வரும். அ அந்த அளவுக்கு கோபம் இந்த பொண்ணுக்கு வந்துச்சா என்னன்னு தெரியாது. இருந்தாலுமே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாக்க, அந்த மூணு நாய்கள வளர்த்த அந்த வீட்டோடைய ஓனர் இருக்காங்க இல்லையா? அவங்க ரெண்டு பேர் அவங்க ரெண்டு பேர் மேலயும் அ கோர்ட்ல போயிட்டு கேஸ் போட்டுருக்காங்க. ஸோ அங்க வந்து அவங்க எல்லாருமே விசாரிச்சுட்டு அதுக்கான ஒரு தீர்வு சொல்லியிருக்காங்க. இந்த மூணு நாய்களும் வந்து வளர்க்கறதுக்கு தகுதியே இல்லாத நாய்கள் அப்படின்னு சொல்லி அந்த மூணு நாய்களையுமே வந்து அ கொலை பண்ணிட்டாங்க. சரியா போட்டு தள்ளிட்டாங்க. கொலை பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மூணு நாய்களும் இப்போ உயிரோ உயிரோட இல்ல. ஆனாலுமே அந்த மூணு நாய்கள் இவங்களுடைய முகத்துக்கு செஞ்ச அந்த விஷயம் வந்து இன்னமுமே அவங்களுடைய முகத்துல இருக்குது. இருந்தாலும் அந்த பொண்ணு வந்து இந்த விஷயத்த எல்லாமே பொருட்படுத்தாம அவங்களுடைய அன்றாட வேல் வேலைகள வந்து பண்ணிக்கிட்டு போனாங்க. யூனிவர்சிட்டிய வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இத பார்த்த உலகத்துல உலகத்துல நெறைய பேர் வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து பேசுனாங்க. கண்டிப்பா வந்து பேசுனாங்க. பேசாம இல்ல. JacquelineDurand அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி நெறைய பேர் வந்து பேசுனாங்க. ஸோ இது மூலமா நெறைய பேருக்கு வந்து இவங்க வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா மாறி இருக்கிறாங்க. அதாவது உடம்புல வந்து நம்மளுக்கு எது இல்லாம போனாலும் நம்ம வந்து போக வேண்டிய பாதைகள் நெறைய இருக்குது. ஸோ நம்ம வந்து பண்ண வேண்டிய விஷயங்கள் நெறைய இருக்குது. அத கண்டிப்பா பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டம் வரும்போது, அது என்ன இருந்தாலும் சரி, கை போனாலும், கால் போனாலும் கண்டிப்பா அத பண்ணியே தான் ஆகணும். ஸோ அதுக்கான ஒரு வெறி வந்து நம்மளுக்குள்ள இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க வந்து தைரியமா அவங்களுடைய ஃபேஸ வந்து முன் காட்டி, அவங்களுடைய விஷயங்கள வந்து பண்ணிக்கிட்டு போறாங்க. ஸோ இது மூலமா நெறைய பேத்துக்கு வந்து அவங்க ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்காங்க. நெறைய பேர் வந்து குடிச்சிட்டு சுத்துவாங்க, ஊர் சுத்துவாங்க. அ எந்த ஒரு விஷயமுமே இல்லாம சும்மா ஏதோ இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருந்துகிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லாம இவங்களுக்கு வந்து இந்த ஃபேஸ் இப்படி ஆகிருச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்து இவங்க பொருட்படுத்தாம, இவங்க வந்து அன்றாட வே வேலைகள வந்து இவங்க பண்ணிட்டு போறாங்க. ஸோ அப்படிங்கிற போது இவங்க வந்து நெறைய பேத்துக்கு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கிறாங்க. இந்த தன்னுடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் சரி, எனக்கு என்ன நடந்தாலும் சரி, என் உடம்பு அது வந்து என்னைக்கோ ஒரு நாள் இல்லாம போயிரும். ஆனா நான் போக வேண்டிய தூரம் வந்து நெறைய பெரிய தூரமா இருக்குது. ஸோ அந்த தூரத்த வந்து நான் கண்டிப்பா அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஃபேஸையுமே வந்து பொருட்படுத்தாம, ஸோ இன்னுமே வந்து அவங்களுக்கு சர்ஜரி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. டாக்டர்ஸ் எல்லாமே சேர்ந்து அவங்களுடைய பழைய ஃபேஸ வந்து ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நெறைய முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நெறைய பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றாங்க. இருந்தாலுமே அவங்களுடைய அந்த நாய்கள் கடிச்சதுல அவங்களுடைய முகம் வந்து ஃபுல்லாவே சிதஞ்சிருச்சு. அவங்களுடைய பழைய ஃபோட்டோ ஒண்ணு தான் இருக்குது. அந்த ஃபோட்டோவ வச்சு மறுபடியும் அவங்களுடைய ஃபேஸ வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படின்ட்டு பல சர்ஜரிகள் பண்ணி அந்த பொண்ண வந்து மறுபடியும் ரீப்ளேஸ் அவங்களுடைய ஃபேஸ வந்து மறுபடியும் ரீப்ளேஸ் பண்றதுக்கான முயற்சிகள வந்து அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
கண்டிப்பா வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து டாக்டர்ஸ்க்கு பாராட்டியே ஆகணும். கண்டிப்பா வந்து இந்த பொண்ணு வந்து அந்த மனசு உடையாம அவங்களுடைய விஷயத்த வந்து பண்ணிக்கிட்டே போறாங்க அப்படிங்கிற போது, அவங்கள வந்து நெறைய பேர் வந்து இன்ஸ்பிரேஷனலா எடுத்து, அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க நெறைய பேர். நெறைய பேர் வந்து கவுன்சில் குடுக்குறாங்க. ஆனா அவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு எந்த ஒரு விஷயமுமே எதுவுமே இல்ல. நான் வந்து நல்லா தான் இருக்கிறேன். அந்த மூணு நாய்களும் எதிர்பாராத ஒரு விதமா என்ன வந்து ப்ரூட்டலா தாக்கிருச்சு. அவ்வளோதானே. மத்தபடி எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நான் வந்து யூனிவர்சிட்டியில படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அடுத்து ஒரு ஜாப் பார்க்க போறேன். ஸோ என்னுடைய ஃபேஸ வந்து யாருமே பார்க்கணும் அப் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஏன்னா, என் ஃபேஸ ஒருத்தவங்க பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நல்லா இல்லாட்டி நல்லா இல்லன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். அ அது வந்து எனக்கு எந்த விதத்துலயுமே அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா எனக்கு வந்து இத விட நெறைய ஆழ்நிலைகள்லாம் நடந்திருக்குது. ஸோ அதனால வந்து எனக்கு இதெல்லாம் பெருசா எதுவுமே கிடையாது. அதனால நான் இத வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தாலுமே வந்து கோர்ட்ல வந்து அவங்களுக்கு ஏதாவது அபராதம் குடுக்கணுமா அப்படின்ட்டு அவங்கள்ட்ட கேட்டபோது, அவங்க வந்து எனக்கு எதுவுமே தேவையில்ல. இதுக்கப்புறமாவது இந்த மாரி நாய்கள் வந்து வீட்டுகள்ல வளர்க்காம அ இருக்கணும் அப்படின்ட்டு நீங்க ஒரு சட்டம் போட்டீங்கன்னு சொன்னாக்கா, அதுவே எனக்கு பெரிய ஒரு உதவியா இருக்கும். ஏன்னா என்ன மாதிரி எனக்கு அப்புறம் வந்து இந்த யூனிவர்சிட்டிலயோ, காலேஜ்லயோ படிக்கிறவங்க வந்து அவங்களுடைய டெம்பரரி ஒர்க்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு நடந்துருச்சு அப்படிங்கிறபோது, இதுக்கப்புறமாவது இந்த மாதிரி அ ரொம்பவுமே ப்ரூட்டலா தாக்கக்கூடிய நாய்கள் இருக்கு இல்லையா? அதுகள வந்து வீட்டுக்குள்ள வைக்காம ஏதாவது வெளிய வந்து கூடுகள் கட்டி, அ அந்த மாரி வளர்க்கறதுக்கு உத்தரவு போடுங்க. இல்லாட்டி வளர்க்கறதுக்கு வளர்க்கவே கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டாலும் ஓகே தான். அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய உதவியா இருக்கும் அப்படின்ட்டு மத்தவங்களுக்கும் உதவி பண்ணியிருக்கிறாங்க. மத்தவங்களுக்கும் வந்து ஒரு உதாரணமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சட்டத்த போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அத வந்து கவுன்சில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இன்னமுமே. ஸோ நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த பொண்ணு வந்து எவ்வளோ எதிர்பார்ப்புல இருந்திருப்பாங்க. நான் வந்து ரெண்டு நாளைக்கு அப்புறம் வந்து கிறிஸ்மஸ் கொண்டாட போறேன் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட அந்த பொண்ணு இருந்தபோது, ரெண்டு நாய்கள் வந்து ரெண்டு, மூணு நாய்கள் வந்து அந்த பொண்ண வந்து அட்டாக் பண்ணதுனால இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு நடந்திருக்குது அப்படிங்கிறபோது, அவங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு மன கஷ்டமா இருந்திருக்கும். ஆனா அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்த வருஷம் நான் கிறிஸ்மஸ் கொண்டாடல. ஆனா அடுத்த வருஷம் நான் கிறிஸ்மஸ் கொண்டாடுவேன். எனக்கு அதில எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதனால நான் இத வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போறேன் அப்படின்ட்டு இன்னமுமே மன வலிமையோட அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கைய வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் வந்து அவங்க கேமராவுக்கு மக்களுக்கு வந்து ஃபேஸ காட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க நெறைய பேத்துக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்காங்க அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த வீடியோ வந்து எடுத்து பேசுறேன். சரியா? கண்டிப்பா வந்து இவங்கள மாதிரி எல்லாருமே இருக்கணும். இவங்கள மாதிரி மனதைரியத்தோட நெறைய பேர் இருக்கணும். அதாவது ஏதாவது ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னு சொன்னாக்கா, யாராச்சும் நம்மள அசிங்கப்படுத்துனாங்க அப்படின்னா, நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, டக்குன்னு ரியாக்ட் பண்ணுவோம். நம்ம மூஞ்சி மாறும். ஒரு ஓரத்தில போயிட்டு உட்காந்துருப்போம். அதெல்லாம் பண்ணக்கூடாது. அவன் பேசுறான் பேசிட்டு போகட்டும். நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அத வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிரணும். அ நெறைய ஸ்டேட்டஸ்லாம் பார்ப்போம். நெறைய வீடியோஸ்லாம் பார்ப்போம். அதெல்லாம் வந்து இருக்கும். அத வந்து ரியல் லைஃப்ல நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற போது வந்து நம்மளுக்கு வந்து அது வந்து மீண்டு வர முடியாது.
டக்குன்னு மீண்டு வர முடியாது. அது டக்குன்னு மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு இவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம். ஸோ அதனால தான் நான் வந்து இவங்கள வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக வீடியோவாக நான் எடுத்து பேசுகிறேன். இவங்களோட இன்சிடென்ட், இவங்களுக்கு என்ன ஆச்சு, JacquelineDurand அப்படிங்கிறவங்க யார் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். அவங்க வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லல, அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத மட்டும்தான் நான் சொல்கிறேன். அவங்க அதுலேருந்து எப்படி மீண்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே நான் வந்து இதில் சொல்லியிருக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவங்கள மாதிரியே நீங்களும் மனதைரியத்தோடு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இதே மாதிரி உங்களுடைய லைஃப்லேயும் நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கும். அதை எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்து என்ன நடக்கணுமோ அதை மட்டும் டார்கெட் பண்ணி நீங்கள் போய்கிட்டே இருங்க. யாராலையுமே உங்களை தடுக்கவே முடியாது. ஓகே, இதே மாதிரியான நிறைய வீடியோஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா புவேந்திரன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரியான இன்னொரு வீடியோ வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் சேஸ் அண்டில் then, by.